அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் முடிஞ்ச பிறகு விஷ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக பொங்கல் கொண்டாடிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் அன்னைக்கு காலையில் வீட்டில் முருகருக்கு பூஜை பண்ணது, அதுக்கப்புறம் சமையல் என்னென்ன சமைச்சேன்னு உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பொங்கலுக்கு வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டேன். எல்லார் வீட்லேயும் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பானையும் கரும்பு இது இல்லாமல் கோலமே இருக்காது. கோலமெல்லாம் போட்ட பிறகு பொங்கல் வைக்கிறதுக்காக குக்கரில் பால் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தடவை நான் பானையில் பொங்கல் வைக்கல, குக்கரில் தான் வச்சுருந்தேன். குக்கரில் வச்சுருந்தா பால் தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சு வந்து பொங்கிருச்சு. பொங்கி கொஞ்சம் விழுக விட்டுட்டேன். அடுப்பில் விழுந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் நேரம் நல்லா பொங்கி விழுக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு அரிசி எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டு குக்கர் மூடி வச்சுட்டேன். இருந்து வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம வெளியில் விளக்கேற்றலான்னு வந்துட்டு வெளியில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். நைட்டே கரும்பெல்லாம் கட்டி மாவிளை தோரணமெல்லாம் கட்டி ரெடியாக இருந்துச்சு. ஏதாவது விசேஷ நாளில் வாசலில் அரிசி மாவால் கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். பச்சரிசி அரைச்சும் போடலாம், இல்லாட்டி அரிசி மாவு இருந்தால் அதுலேயுமே கோலம் போட்டுக்கலாம். பொங்கல் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கிறிஸ்மஸ் முந்திரியெல்லாம் போட்டு தாளித்து நல்லா நெய்யெல்லாம் விட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் மொத்தம் 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், சந்தனம், தேன், இதில் 3 அபிஷேகத்தையும் பண்ணிவிட்டு முருகருக்கு ட்ரெஸ்ஸு, கிரீடம், மாலை இது எல்லாம் வச்சு முருகனை ரொம்ப அழகாக்கிட்டேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே நான் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். தைப்பூசத்துக்காக ஒன்றும் பொங்கலுக்காக ஒன்றும் நம்ம முருகருக்கு போடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். முருகருக்கு கனிமாலை போட்டால் நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கிரேப்ஸ் வாங்கிட்டு அதை கோர்த்து கனிமாலையாக போட்டிருந்தேன். அதெல்லாம் போட்ட பிறகு முருகனை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல செவ்வந்தி பூ கிடச்சதுனால அதனால் மாலையெல்லாம் கட்டி போட்டுட்டேன். அரளிப்பூவெல்லாம் கிடைக்கல, வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சதுனால செவ்வந்தி பூவில் மாலையாக கட்டி முருகனுக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தீபம் எப்படி போடணும்னு சொல்லிட்டு என்னோட சேனலில் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்க்காதவங்களுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன். வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். தொடர்ந்து 9 வாரம் வெற்றிலை தீபம் போடணும். பெண்களால் தொடர்ந்து 9 வாரம் போட முடியாது, இடையில் பீரியட்ஸ் வந்துடும். அந்த டைமிங்கில் அந்த டேட் பீரியட்ஸ் வர்ற அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வாரம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதோட காம்பை கிள்ளி தனியாக வச்சுக்கோங்க. கீழே போட வேண்டாம், தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு தட்டில் 6 வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சந்தனம், குங்குமம், பூ வச்சுட்டு நடுவில் ஒரு அகல் விளக்கு இல்லாட்டி ஓம் விளக்கு, ஆறுமுக விளக்கு, ஏதாவது ஒரு விளக்கு நம்ம வைக்கலாம். அதில் நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் திரி போட்டு நம்ம விளக்கேற்றலாம். எப்போதுமே விளக்குக்கு திரி போடும்போது 2 திரி எடுத்து ஒன்றா திரிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சுக்கலாம். வெற்றிலை தீபம் போட்ட பிறகு இந்த வெற்றிலையை என்ன செய்யணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நம்ம வீட்டில் யாருக்காவது வெற்றிலை போடுற பழக்கம் இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை பக்கத்தில் யாராவது வெற்றிலை போடுவீங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம சுவாமி பூவெல்லாம் சேர்த்து வச்சு எங்கே போடுவோமோ அதோட சேர்த்து இந்த வெற்றிலையை நம்ம போட்டுக்கலாம். இந்த வட்டம் முருகனுக்கு ரொம்ப உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை, பொங்கல் எல்லாம் ஒன்று சேர்ந்த வந்து ஒரு நல்ல நாள்.
அன்னைக்கு நல்லபடியாக முருகனுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி வெற்றிலை தீபம் எல்லாம் போட்டுட்டேன். சுவாமிக்கு பிரசாதமாக மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை, வெத்தலை பாக்கு, பொங்கல் எல்லாம் வச்சு பிரசாதமாக வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். நல்ல மன திருப்தியாக நல்லபடியாக அன்னைக்கு முருகனுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். முருகரை பற்றி நிறைய வீடியோஸ் நான் என்னோட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெற்றிலை தீபம் போடுறது எப்படி, முருகருக்காக விரதம் பிடிக்கிறது எப்படி அப்படின்னு எல்லாமே. என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தைப்பூசத்துக்கு முருகனுக்காக 48 நாள் விரதம் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கீங்க. 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் என்னைக்கு இருந்து இருக்கணும், எப்படி இருக்கணும்னு எல்லாம் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முருகருக்காக விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் கேட்குற கேள்வி, நம்ம 48 நாளும் சாப்பிடக்கூடாதா, பால் பழம் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் ஒரு முறை சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஒரு நாள் 2 நாள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். தொடர்ந்து 48 நாள் 21 நாள் இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது 2 நேரமாவது சாப்பிடணும். ஒரு நேரம் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுவும் முடியலன்னா நீங்கள் 3 நேரமே சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு முருகருக்கு விரதம் இருக்கும்போது நம்ம கடைபிடிக்க வேண்டியது. நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு நம்ம 3 நேரமும் சாப்பிடலாம், இல்லாட்டி 2 நேரம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடாம இத்தனை நாள் இருக்கும்போது நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக போயிடும். நம்மளால் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாது. அதனால எல்லாருமே சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். பூஜா வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி டிஃபனுக்கு இட்லி, வடை, சாம்பார், சட்னி இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். 3 அடுப்பில் மூணையும் வச்சுட்டேன். ஒரு அடுப்பில் சாதம், ஒரு அடுப்பில் இட்லி, ஒன்றில் சாம்பாருக்கு எல்லாத்தையும் வச்சுருந்தேன். அப்போ தான் நம்மளுக்கு வேலையெல்லாம் சீக்கிரம் முடியும். எல்லாம் ஒன்றா வச்சுட்டேன். வடைக்கு உளுந்து ஊற போட்டிருந்தேன். அதுவுமே நல்லா ஊறி வந்துருச்சு. மிக்சி ஜாரில் அதை மட்டும் சேர்த்து நல்லா அரைச்செடுக்கணும். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு உளுந்து வடை கரெக்டாக வராது. அதனால் அரைச்சி எடுத்துட்டு அதோட சேர்ந்து கொஞ்சம் அரிசி மாவு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, உப்பு, சின்னதாக நறுக்கின பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடையை போட்டு எடுத்துக்கலாம். நான் எப்போதுமே உளுந்து வடைக்கு மிக்சியில் தான் அரைச்செடுப்பேன். நல்லா வந்துடும் உளுந்து வடை மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன்னா. அதுவும் ரொம்ப பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக தட்டி போட்டேன்னா நல்லாயிருக்கும். காலை டிஃபனுக்கு இட்லி, வடை, பொங்கல், சாம்பார், சட்னி எல்லாம் வச்சு நல்லபடியாக எல்லாருமே டிஃபனெல்லாம் சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். மத்தியானத்துக்கு அவியல் ரெடி பண்ணியிருந்தேன். அவியலில் எல்லா காய்கறியுமே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய், கொஞ்சமாக சீரகம், ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இதோட சேர்த்துருந்தேன். லாஸ்ட்டில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தேன்னா அவியல் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பொரியலும் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒரு கூட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதை சப்பாத்திக்கு வேணுனாலும் ரெடி பண்ணலாம். தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வழண்டு வந்தோடனே இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி, கொஞ்சமாக குருமிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுன்னா நல்லா வெந்து.
தண்ணியெல்லாம் நல்லா வற்றின பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா. ரைஸு, சாம்பார், அவியல், பொரியல், உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் கூட்டு, அப்பளம், இது எல்லாம் வச்சுதே மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டேன். லஞ்சு சாப்பிட்டோன்னே எங்கள் வீட்டு குட்டி பையன் சொல்லிட்டேன், கரும்பு வெட்டி கொடுன்னு. காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தான், கரும்பு வெட்டி கொடுமா அப்படின்ட்டு. கரும்பு சாப்பிட்டேன்னா சரியாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நான் வெட்டி கொடுக்காமலே விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி கூப்பிட்டு வெட்டி கொடுத்துட்டேன்.
கரும்பை
கரும்பு சாப்பிட்றது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கரும்புன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே கரும்பு கிடச்சா நல்லா சாப்பிடுவேன். உங்களுக்கும் அப்படித்தான் நினைக்கிறேன். கரும்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்ட பிறகு கடைசியில் வாயில் புண்ணு வரும்போது ஐயோ வாயில் புண்ணு வந்துருச்சுன்னு நினைக்கிறது. இந்த வட்ட பொங்கல் எங்களுக்கு இப்படித்தான் போயிடுச்சு. உங்களுக்கு பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிடுச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு, காலையில் டிஃபனுக்கெல்லாம் என்னென்ன செஞ்சீங்க, கரும்பெல்லாம் சாப்பிட்டீங்களா, நல்லா செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.